சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பத்தை நேரில் சந்தித்த விஜய் அனைவருடைய காலில் விழுந்து அழுதார். இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். திடீர் பரபரப்பு. இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழகத்தை உலுக்கிய ஒரு சம்பவம் ஏற்பட்டது. குறிப்பாக 27ஆம் தேதி அன்று வந்து கரூரில் விஜய் அவர்கள் பிரம்மாண்டமான ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா 41 பேர் பார்த்தீங்கன்னா உயிரிழக்கிறாங்க. கூட்ட நெரிசலில் காரணமாக பார்த்தீங்கன்னா 41 பேர் பார்த்தீங்கன்னா உயிரிழக்கிறாங்க. அது என்னவா வேணா இருக்கட்டும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போலீஸ் பாதுகாப்பு இல்லைன்றாங்க, இது வந்து ஒரு சதி அப்படின்றாங்க. அதெல்லாம் நம்ம இப்போ வந்து பேச வரல. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கரூரில் உயிரிழந்த குடும்பத்தை சந்தித்திருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிவாரணமாக பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபாய் அவங்களுடைய வங்கிகளில் வந்து செலுத்தப்பட்டிருக்கு தவெக சார்பாக. இந்த ஒரு சூழ்நிலையில் அதாவது வந்து அவர் வந்து கொடுத்துருக்காருன்னா அவருடைய கட்சி பணமோ இல்லை பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து ஏமாற்றி சேர்த்த பணமோ கிடையாது. அவருடைய சொந்த உழைப்பில் சம்பாரித்த பணத்தை 20 லட்ச ரூபாய் மக்கள் அனைவருக்குமே வந்து கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை எப்படியாவது சந்தித்தாக வேண்டும். ஏன்னா வந்து கரூரில் நடந்த விவகாரத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கல, நீதிமன்றத்திலையும் போனால் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால் சென்னையில் ஒரு மண்டபத்தில் வந்து அந்த இறந்து போன குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களெலாம் சந்தித்து பேசியிருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஆழ்ந்த இரக்கங்களை தெரிவித்திருக்கிறாரு. அப்போ வந்து விஜய் அவர்கள் அங்கிருந்த அம்மாங்களுடைய காலில் விழுந்து பார்த்தீங்கன்னா அழுதிருப்பதாக தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சினிமாவில் வந்து மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமாக இருந்த விஜய் அவர்கள் தற்பொழுது இப்போ என்ன மாதிரியான நிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். மிகவும் மனம் உடைஞ்சிருக்கிறாராம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, மனம் உடைஞ்சு தான் அண்ணன் வந்தார், அவர் பார்த்தீங்கன்னா மனம் உடைஞ்சு தான் வந்தார், அவரால் வந்து எங்களாலே தாங்கிக்க முடியுது, அந்த இழப்பை அவரால் தாங்கிக்க முடியல, ரொம்ப கதறி அழுதுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே என் குடும்பம் தான், இந்த கட்சியும் சரி நானும் சரி உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுவோம், நீங்கள் என்ன உதவி வேணாலும் கேளுங்க தாராளமாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானும் உங்கள் பையன் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாசிட்டிவான ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. இது தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அரசியல் விமர்சனர்கள் கூட பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு சாதகமாக தற்பொழுது பேசப்பட்டு வருகிறது. இது வந்து தேர்தல் சமயத்தில் விஜய் அவர்களுக்கு மிகுந்த கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காலில் விழுந்த சம்பவம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் வந்து இப்போ கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால பார்த்தீங்கன்னா வாக்கு எண்ணிக்கைகளும் சரி, வாக்கு சதவீதமும் சரி, இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. தேர்தலை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆனால் விஜய் செய்த செயலை நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து சொல்லுங்கள். நன்றி.